வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும், நலமுடனும் இருக்க வேண்டும். நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் முட்டை போண்டா தான் செய்ய போகிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக ஒன்று சாப்பிட்டாலும் வயிறு நிறைஞ்சிடும். ஒவ்வொன்றும் குண்டு குண்டாக இருக்குது. வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். நாங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்றது நிறைவாக சாப்பிடலாம், அதோட சுத்தமாகவும் இருக்கும் இல்லையா? வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். வாங்க என்னென்னு பார்ப்போம். கடலைமா, மைதாமா, கேரட், வெங்காயம், உருளைக்கிழங்கு இதெல்லாம் நான் மெல்லிசாக வெட்டி எடுத்திருக்கேன். கேரட் உருளைக்கிழங்கெல்லாம் மெல்லிசாக வெட்டி எடுத்திருக்கேன். அப்போ தான் அது டக்குன்ட்டு பொரிஞ்சிடும். வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நாங்கள் ஒரு ஏனத்தில் சேர்ப்போம். மா சேர்த்துட்டேன். அதுக்கு பிறகு கடலைமா, அதுக்கு பிறகு நான் காரத்துக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். அப்போ தான் ருசியாக இருக்கும். காரமாக இருந்தால் தானே சாப்பிடுவாங்க. நாங்கள் காரம் தான் சாப்பிடுவோம். அப்போ அதனால் கொஞ்சம் காரத்துக்கு மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் பொடி, உப்புத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா இருக்கும். இப்போ முட்டை போண்டா விதம் விதமாக செய்வாங்க இல்லையா? ஒவ்வொரு விதமாக அவங்களுக்கு பிடிச்ச விதமாக செய்வாங்க. இது எனக்கு தெரிஞ்ச விதமாக நான் இப்படி செய்திருக்கிறேன், கொஞ்சம் வித்தியாசமாக. கேரட் இப்போ வெட்டி வச்சுருக்க கலவையெல்லாம் நாங்கள் சேர்ப்போம். மெல்லிசா இருந்தால் தான் அது டக்குன்னு பொரிஞ்சிரும். இந்த போண்டா வந்து நிறைய எண்ணெய் இழுக்காது. அந்த போண்டாவில் அந்த எண்ணெய் இழுத்துருக்காது, எண்ணெய் பிடிக்காது. பாருங்கள், இப்போ எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். வெங்காயமெல்லாம் நல்லா இருக்கும். பொரிச்சது கடித்து சாப்பிடும்போது இந்த வெஜிடபிள்ஸோட முட்டையும் கடிப்படும் போது ஒரு தனி சுவையாக இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவோம். பாருங்கள், அதோட அது நான் முட்டை வெட்டி வச்சிருக்கிறேன். ஒரு 3 முட்டை போதும். அப்போ அதுக்கு எனக்கு ஏற்ற அளவுக்கு நாங்கள் செஞ்சுருக்கிறோம். இது போதும் எங்களுக்கு. அப்போ இதில் நான் இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு கொஞ்சம் தண்ணி, நல்லா அந்த தண்ணி மாதிரி கரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கட்டியாக திக்காக நாங்கள் அதை குழச்செடுக்க வேணும். அதை கொஞ்சம் நல்லா குழச்செடுப்போம். நீங்கள் இப்போ தான் எங்களுடைய காணொலியை முதல் தடவையாக பார்க்குற நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். அது எங்களுக்கு மிகவும் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா குழச்செடுத்துட்டு நல்லா களித்தன்மையாக இருக்குது பாருங்கள். இப்படி இருந்தால் தான் நாங்கள் அதுக்கு மேலே முட்டையை வச்சு பொரிச்செடுக்க அது நல்லா வரும். இந்த இது போதும். இந்த குழச்செடுத்த இந்த இது போதும்.
அதுக்கு பிறகு நாங்கள் பாருங்கள், ஒரு கொஞ்சம் கலவையை கையில் எடுத்து வச்சு அதில் ஒரு பாதி முட்டையை வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் ஒரு சொட்டு கலவை எடுத்து வச்சு மூடிட்டோம் பாருங்கள். இதை அப்படியே நாங்கள் போட்டு பொரிப்போம். பாருங்கள், எல்லாம் நல்லா பொரிஞ்சு பொன்னிறமாக வந்திருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா தான் இருக்குது. ஒன்று சாப்பிட்டாலே நிறைஞ்சிடும். அந்த எல்லாம் குண்டு குண்டாக இருக்குது, பெருசாக இருக்குது. இப்போ நாங்கள் பின்னேற டைமில் ஒரு பிளேன்டி கூட நாங்கள் இப்படி செய்து சாப்பிடலாம். வீட்டில் இருக்கிற எல்லாரும் நிறைவாக சாப்பிடுவாங்க. நாங்கள் வீட்டில் செய்து கொடுத்தோம் இல்லையா? பாருங்கள், பார்க்கவும் நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. மீண்டும் இன்னொரு காணொளியோடு உங்கள் பானு.